ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்தரி வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெயிலுக்கு ஏற்ற செம்மையான அஞ்சே நிமிஷத்தில் ப்ரெஷர் குக்கரில் பண்ணக்கூடிய நீர் காய்கறிகள் நிறையா சேர்த்து தேங்காய் பால் கறி செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். சம்மர் சீசனுக்கும் இது ஒரு செம்மையான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம பிரியாணிக்கு போடக்கூடிய எல்லா தாளிப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளோட கிரேவி வந்துட்டு நல்ல மணமாக இருக்கும். சோம்பு, பட்டை, லவங்கம், படி இலைச்சின்னு சொல்லுவாங்க, பெரிய ஏலக்காய், ஸ்டார் ஆனிஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் இல்லைன்னா ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம், நிறையா சேர்த்த வேணாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதக்க தேவையில்லை. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வணங்கின உடனே நம்ம நீர் காய்கறிகள் இதில் சேர்த்த போகிறோம். இப்போ நீர் காய்கறிகள் என்னென்ன காய்கறிகள் இந்த கிரேவியில் சேர்த்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளரிக்காய் கூட நீங்கள் சேர்த்தலாம், சொரக்காய், பீக்கங்காய், வெள்ளை பூசணிக்காய், முள்ளங்கி, தக்காளி. தக்காளியுமே பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து அதிகமாக உள்ளக்கூடிய ஒரு பொருள் தான். நீங்கள் தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம், அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் பார்த்திங்கன்னா சொரக்காய் சேர்த்துருக்கேன், டர்னிப்புன்னு சொல்லுவோம் இந்த நூட்கள் அதுவும் சேர்த்துருக்கேன், உருளைக்கிழங்கு, கேரட்டு, கொஞ்சமாக பச்சை பட்டாணி, இது எல்லாத்தையுமே நான் இது கூட சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்தெந்த நீர் காய்கறிகள் அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ செம்மையாக இருக்குங்க. இந்த இது அடுப்பை ஆஃப் பண்ண உடனே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிரியாணி செஞ்ச மாதிரி அவ்வளோ ஸ்மெல்லு வந்தது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வெயிலுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ட்ராவல் பண்ணுவாங்க, இல்லை ஆஃபீஸ் ஒர்க்கில் பிஸியாக இருப்பாங்க, கம்ப்யூட்டர்லேயே இருப்பாங்க, தண்ணி நிறையா எடுக்க மறந்துடுவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி நீர் காய்கறிகள் இல்லை நீர்ச்சத்து அதிகமாக உள்ளக்கூடிய பழங்கள் இதெல்லாம் நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நீர் காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் கண்டென்ட்டு தான் இருக்குது. அதனால நம்ம நீர்ச்சத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த கிரேவி ரொம்ப உதவியாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் சாப்பிட்டு நம்ம நீர்ச்சத்தையும் நம்ம உடம்புல தக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் முந்நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு அந்த கிளாஸ் வந்துட்டு முந்நூற்றி ஐம்பது எம்எல் அளவு நான் ஒரு கிளாஸ் நிறையா தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி பழம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு மிளகு பொடியும் பட்டை லவங்க பொடியும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பால் கூட மிளகு, பட்டை, லவங்கம் இந்த இதெல்லாம் சேரும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் வந்து சமையல் முடித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், பக்கத்து வீட்டில் இருக்கவங்க வந்து நீங்கள் என்ன இன்றைக்கி பிரியாணி செஞ்சிங்களான்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து முந்திரி பதினஞ்சு முந்திரிலேருந்து இருபது வரைக்குமே தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், ஊறிடும். அதையும் ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்து இது கூட சேர்த்து இப்போ நம்ம உப்பும் தேவையான அளவுக்கு போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் கொடுத்தாவே போதும், இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு, நீங்கள் முந்திரி வந்துட்டு பார்த்திங்கன்னா டாப் லேயரில் இருக்கும், அதனால நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லா வெஜிடபிள்ஸ் கிரேவி எல்லாமே நல்லா பிளெண்டாகி வந்துடும். பக்கத்துலேயே பாருங்கள், நான் சாப்பாடும் வச்சுட்டேன், கிரேவியும் ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு அப்பளம் இருந்தால் போதும். அஞ்சே நிமிஷத்தில் நம்ம லஞ்சையும் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம், செஞ்சும் முடிச்சிடலாம். சம்மருக்கு நல்ல ஃபுட்டாகவும் இருக்கும். மசாலாவும் நம்ம நிறையா சேர்த்து பண்ணுறதில்ல. நீங்களும் கட்டாயமாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்குன்னு, நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. வீடு ஃபுல்லாகவே ஒரு பிரியாணி செஞ்ச மாதிரி வாசனையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்ம கனெக்டடாக இருக்க முடியும். நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களை வந்து சேரும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய், டேக் கேர்.